நிகரற்ற அன்புடையனுமாயுள்ள ஏக வல்ல இறையவனை போற்றி புகழ்ந்தவனமாக, பேரன்புமிகு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொடக்க விழாவிலே வருகின்றிருக்கின்ற தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். நிகழ்ச்சியினுடைய தொடக்கமாய் புதியதாய் தொடங்கப்படுகிற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொருளாளராய் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற ஹாரூன் ரஷீத் அவர்கள் இந்த அமர்விற்கு தலைமையேற்று நடத்தி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லா புகழும் இறைவனுக்கே. ஒரு லட்சியத்தை அடைவதற்காக லட்சக்கணக்கிலே திரண்டிருக்கும் அனைத்து சமுதாய மக்களையும், இந்த மாநாட்டிலே பங்கு கொண்டிருக்கும் அனைத்து சமுதாய பெண்மணிகளையும், இந்த மாநாட்டிற்கு பார்வையாளராக வந்திருக்கும் அனைத்து சமுதாய பிரமுகர்களுக்கும் எங்களது மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களது அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து இந்த மாநாட்டினை துவங்குகின்றோம். சலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கு பாத்திரமான சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, நண்பர்களே, இந்த லட்சியமிகு அரசியல் மாநாட்டின் துவக்கமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் உலமாக்கல் அணி செயலாளர் மௌலவி யூசுப் SP அவர்கள் இறைமறை கூறி துவக்கி வைப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா வ துஇஸ்ஸுல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். ஸதகல்லாஹுல் அலீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயர் போற்றி துவக்குகிறேன். அகில உலக மனிதர்களுக்கும் நேரான வழியை காட்டுவதற்காக இறைவனால் அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர் காட்டிய நேரிய வழியில் நடைபோட்ட அவரது தோழர்கள் மீதும், அதே வழியில் இன்றளவும் நடைபோடும் அனைவர் மீதும், அதிலும் குறிப்பாக இம்மாநாட்டில் பங்கு கொண்டுள்ள அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் பொழியப்படட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு எனது இறைமறை விளக்கத்தை துவக்குகிறேன். மனிதநேய மக்கள் கட்சி என்ற புதிய அரசியல் கட்சியின் துவக்க விழா மாநாடு இப்போது இதோ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்நேரத்தில் தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கும்போது ஏன் இந்த புதிய அரசியல் கட்சி என்ற கேள்வி பலரது உள்ளத்திலும் எழலாம். 10ஓடு 11, அத்தோடு இது ஒன்று என்றில்லாமல் இது தனித்துவத்துடன் இறைவன் நாடினால் செயல்பட வேண்டும். இக்கட்சி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதலில் ஆட்சி அதிகாரங்களில் பங்கு கொண்டு பின்னர் ஆட்சியை பிடிக்க வேண்டும். ஏனெனில் ஆட்சியை வழங்குவது இறைவனே. இறைவன் தான் நாடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்குகிறான், தான் நாடியவர்களிடமிருந்து ஆட்சி அதிகாரத்தை பிடுங்கி விடுகின்றான். குல் இல்லாஹும்ம மாலிக்கல் முல்கி தூத்தில் முல்க மன் தஷா வ துன்சில் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இறைவனே, ஆட்சியின் அதிபதியே, நீ நாடியோருக்கு ஆட்சியை வழங்குகிறாய், நீ நாடியோரிடமிருந்து ஆட்சியை பறித்துக் கொள்கிறாய், நாடியோரை கண்ணியப்படுத்துகிறாய், நாடியோரை இழிவுபடுத்துகிறாய். நன்மைகள் எல்லாம் உன் கைவசமே உள்ளன, நீ அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன் என்று நபியே நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற தகுதியாக பார்ப்பது பணபலத்தை தான். ஆனால் இறைமறை குர்ஆன் ஆட்சி தலைமையை அடைய தகுதியாக அறிவும் பலமும் தான் அவசியம் என்று சொல்கிறது. வக்கால லஹும் நபியுஹும் இன்னல்லாஹ கத் பாஸலக்கும் தாலூத மலிக்கன் காலு அன்னா யகூன லஹுல் முல்கு அலைனா வ நஹுனு அஹக்கு பில் முல்கி மின்ஹு வலம் யூத சாத்தன் மினல் மால் கால இன்னல்லாஹ அஸ்தஃபாஹு அலைக்கும் வஸாதஹு பஸத்தன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்மி வல்லாஹு யூத்தில் முல்கஹு மன் யஷா வல்லாஹு வாசிஉன் அலீம். தாலூத் என்பவரை இறைவன் உங்கள் ஆட்சியாளராக நியமித்துள்ளான் என்று அவர்களின் தீர்க்கதரிசி நபி அவர்களிடம் கூறிய பொழுது அதற்கு அவர்கள் சொன்னார்கள், எங்கள் மீது அவருக்கு எப்படி ஆட்சி அதிகாரம் இருக்க முடியும்? அவரை விட ஆட்சிக்கு நாங்களே தகுதியானவர்கள், அவருக்கு பொருள் வசதியும் வழங்கப்படவில்லை என்று கூறினர். உங்களை விட அவரை இறைவன் தேர்வு செய்துவிட்டான், அவருக்கு கல்வி மற்றும் உடல் வலுவை அதிகமாக வழங்கியிருக்கிறான். தான் நாடியோருக்கு இறைவன் அதிகாரத்தை வழங்குவான், இறைவன் தாராளமானவன், அறிந்தவன் என்று அவர் கூறினார். ஆட்சிக்கு யாரை கொண்டு வர வேண்டும் என்பதை முடிவு செய்வது வாக்காளராகிய மக்கள். மக்கள் யாருக்கு ஓட்டு போடுகிறார்களோ அவர்களே வெற்றி பெற இயலும். மக்களாகிய நாம் நல்லோர்களுக்கே பரிந்துரைக்க வேண்டும். மை யஷ்ஃப ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுன் லஹு நஸீபும் மின்ஹா வமை யஷ்ஃப ஷஃபாஅத்தன் சய்யாத்தன் யகுன் லஹு கிஃப்லும் மின்ஹா வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் முகீதா. அழகிய பரிந்துரை செய்பவருக்கு அதில் பங்கு உள்ளது, தீய பரிந்துரை செய்பவர்களுக்கு அதில் பங்கு உள்ளது. அல்லாஹ் அனைத்து பொருட்களையும் கணக்கெடுப்பவனாக இருக்கின்றான். நல்ல பரிந்துரைக்கு, நல்லவர்களை தேர்ந்து வாக்களிப்பதற்கு நல்ல ஆட்சி அமைய வேண்டும். நல்ல ஆட்சிக்கு நல்ல கட்சி வேண்டும். அதற்கு தான் நல்லதொரு கட்சியாக மனிதநேய மக்கள் கட்சி உதயமாகியுள்ளது. நல்ல ஆட்சியாளர்களிடம் இருக்க வேண்டிய பண்புகளும் அவரது கடமைகளும் மகத்தானது. நல்ல ஆட்சியாளர்கள் மென்மையான அணுகுமுறையை கையாள வேண்டும். கடின போக்குவரவர்களாக இருக்கக்கூடாது. ஃபபிமா ரஹ்மத் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்வி லன் ஃபல்லு ஹவுலிக. முஹம்மதே, இறைவனின் அருள் காரணமாகத்தான் அந்த மக்களிடம் நீங்கள் நளினமாக நடந்து கொள்கிறீர்கள். முரட்டுத்தனம் உடையவர்களாகவும் கடின உள்ளம் உடையவர்களாகவும் இருந்திருந்தால் அவர்கள் உம்மை விட்டு ஓடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் தனது தீர்க்கதரிசியை பார்த்து கூறுகிறான். ஆட்சியாளர்கள் வெளியே செல்லும் பொழுது மற்றவர்களை அந்த பதவிக்கு நியமித்து விட்டு தான் செல்ல வேண்டும். நியமிக்கப்படும் பிரதிநிதி தவறிழைத்து விட்டால் அதை கண்டிக்க வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் பணிவுடன் நடக்க வேண்டும். வகுப்பில் ஜனாகக்க லி மனித்தப மினல் மூமினின், உம்மை பின்பற்றிய நம்பிக்கை கொண்டவர்களுக்கு உமது சிறகை தாழ்த்துவீராக என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். ஆட்சியாளர்கள் கலந்து ஆலோசித்து முடிவுகள் எடுக்க வேண்டும். வஅம்ருஹும் ஷூரா பைனஹும், நமது காரியங்களில் தமக்கிடையே ஆலோசனை செய்வோருக்கும் இந்த உலகின் வசதிகள் கிடைக்கும் என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அனைவருக்கும் சமநீதி, சம உரிமை கிடைக்க வேண்டும். கலவரங்கள் ஏற்படாதவாறு அந்த மக்களை கட்டி காக்க வேண்டும். அப்படி ஏற்பட்டு விட்டாலும் அந்த கலவரங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். வயின் தாயிஃபத்தானி மினல் முஃமினீன தஸலு ஃபஸ்லிஹு பைனஹுமா ஃபைன் பகத் இஹ்தாஹுமா அலல் உஹ்ரா ஃபகாத்திலுல்லத்தி தப்கி ஹத்தா தஃபி இலா அம்ரில்லாஹ் ஃபைன் ஃபாத் ஃபஸ்லிஹு பைனஹுமா பில் அத்லி வஅக்ஸிது இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். நம்பிக்கை கொண்டவரில் இரு கூட்டத்தினரிடையில் சண்டையிட்டுக் கொண்டால் அவற்றிற்கிடையே இணக்கத்தை ஏற்படுத்துங்கள். அவற்றுள் ஒன்று மற்றொன்றின் மீது வரம்பு மீறினால் வரம்பு மீறிய கூட்டம் இறைவன் கட்டளையை நோக்கி திரும்பும் வரை அதை எதிர்த்து சண்டையிடுங்கள்.
அந்த கூட்டம் திருந்தினால் நீதமான முறையில் இருவருக்கிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள், நீதி செலுத்துங்கள், நீதி செலுத்துவோரை இறைவன் விரும்புகிறான் என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அதுபோல் சூதாட்டம், லாட்டரி, மதுபானங்களுக்கு தடை விதிக்க வேண்டும். மது சூதாட்டம் பற்றி நபியே உம்மிடம் கேட்கின்றனர். அவ்விரண்டிலும் பெரும் கேடு, மக்களுக்கு பெரும் கேடு இருக்கின்றன. அந்த இரண்டின் பயனை விட அந்த இரண்டின் கேடு மிக பெரியது என்பதாக வல்ல இறைவன் தனது திருமறையில் கூறி காட்டுகிறான். அதுபோல இப்படிப்பட்ட சிறப்பானதொரு ஒரு ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் ஒழுங்கான கட்சி வேண்டும். அனைத்து சமுதாய மக்களுக்கும் பொதுவான கட்சி தான் மனிதநேய மக்கள் கட்சி. இறைவனின் இறுதி தூதர் தீர்க்கதரிசி முகமது நபி உண்டாக்கிய ஆட்சி, அவர்களை பின்பற்றி ஆட்சி அமைத்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற அவர்களது தோழர்கள் அமைத்த ஆட்சி இப்போது நமக்கு தேவை. இந்தியாவின் தேசத்தந்தை என்று அழைக்கப்பட்ட காந்தியடிகள் கூட ஆட்சி என்றால் இஸ்லாத்தின் இரண்டாம் ஹலீஃபா ஆட்சியாளர், இரண்டாம் ஆட்சியாளர் உமர் அலியின் ஆட்சி போல் அமைய வேண்டும் என்று ஆசைப்படுவதாக சொன்னார். உமர் அலி தனது ஆட்சியின் போது நியமிக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு சில விதிமுறைகளை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார். அந்த அதிகாரிகளுக்கு அவர் சொன்னார், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், உங்களை நான் உத்தரவிடும் படை தளபதியாகவோ மக்கள் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிடும் அதிகாரம் கொண்டவர்களாக நியமிக்கவில்லை. மாறாக மக்கள் உங்களது நன்னடத்தைகளை பார்த்து பின்பற்றுகின்ற வழிகாட்டும் தலைவர்களாகவே நியமித்திருக்கிறேன். மக்களுக்கு என்னென்ன உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளதோ அவற்றை வழங்கிவிடுங்கள். அதிகார துஷ்பிரயோகம் செய்து அவர்களை அடக்குமுறைக்குள்ளாக்கிவிட வேண்டாம். வரம்பு மீறி அவர்களை புகழ வேண்டாம். அது தவறான பாதைக்கு அவர்களை அழைத்து சென்றுவிடும். மக்களின் முகங்களில் அறைந்தாற் போல் உங்கள் கதவுகளை மூட வேண்டாம். வலிமையுள்ளவர்கள் வறியவர்கள் ஆக்கிரமிக்க அனுமதிக்க வேண்டாம். நீங்கள் தான் உயர்ந்தவர் என்ற நினைப்புடன் இருக்க வேண்டாம். அதுவே நீங்கள் அவர்கள் மீது செலுத்தும் அடக்குமுறை முதல் படியாக இருக்கும் என்று உமர் அலி அல்லாஹ் கூறுவார்கள். உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அதிகாரிகளுக்கு சில கட்டளையிட்டார்கள். அவைகளில் ஒன்று, வழக்கு மன்றத்தில் நீதி தாமதப்படுத்தக்கூடாது என்றார்கள். ஆனால் இன்றைக்கு நீதிமன்றங்களில் வழக்குகள் மலை போல தேங்கி கிடப்பதை பார்க்கிறோம். இரண்டாவதாக, மாகாண பணிகளை பற்றிய விவரத்தை அதிகாரிகள் உடனுக்குடனே தனக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். இதுபோல இந்தியாவில் இருந்திருந்தால் நதிநீர் பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கும். நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதியை வரம்பு மீறி புகழக்கூடாது என்று கட்டளையிட்டார்கள். நீதிபதிகளை மட்டுமல்ல, அரசியல்வாதிகளையும் கூட வரம்பு கடந்து புகழக்கூடாது. அதனால்தான் இந்த கட்சியின் மாநாட்டு அழைப்பு பேனர்கள், சுவர் விளம்பரங்களில் கூட தனிநபர் பெயர் இருக்கக்கூடாது என்று தலைமை திட்டவட்டமாக எச்சரித்து விட்டது. மக்களின் விருப்பம் என்னவென்று கேட்டு அதற்கேற்பவே எல்லா செயலும் தீர்மானிக்கப்பட வேண்டும் என்று உமர் அலி அல்லாஹ் அவர்கள் அதிகாரிகளுக்கு கூறினார்கள். அதுதானே மக்களாட்சி. யாருக்கும் இடையூறு தராத, சட்டத்தின் கீழ் தடை செய்யப்படாத எந்த செயலும் அனுமதிக்கப்பட்டதாகும் என்று கூறினார்கள். இப்படியாக மார்க்கம், நல்லொழுக்கம், சமூகம் என அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கிய நல்லதொரு ஆட்சியை தந்த உமர் அலி அல்லாஹ் அவர்களின் உன்னதமான ஆட்சியை இங்கும் நிலைநாட்ட தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட சிறுபான்மையின அனைத்து சமுதாய மக்களின் நலனுக்காக பாடுபட உதயமான மனிதநேய மக்கள் கட்சியில் இணைந்து செயல்படுவோம். நீதியான, நேர்மையான, நிலையான ஒரு அரசை நிறுவுவோம் என அனைவர்களையும் அழைத்து எனது இந்த இறைமறை விளக்க உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.